Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, Institute for Agriculture and Environmental Research and Training, இந்த இன்ஸ்டிடியூஷன் பண்ண ஒரு ஆய்வு தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அப்படி என்ன அதை ஆய்வு பண்ணுச்சு அப்படின்னா, க்ரீன் ரூஃப் ஸ்டடீஸ் அப்படி சொல்கிறது. க்ரீன் ரூஃப் ஸ்டடீஸ்னால் ஒரு பசுமை டெரஸ் வந்து உருவாக்குறது. அது எதுக்காக உருவாக்குறோம் அப்படின்னு கேட்குறது, அதுதான் ஆராய்ச்சி. இந்த இங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த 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 பிளான்ட், இதுக்கு பேர் சஞ்சீவிரியா பிளான்ட்டு அப்படி சொல்லி பேர். இதற்கு மாமியார் நாக்குன்னு ஒரு பேர். இப்போ இங்கே நம்ம வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக ஒரு பதினாறு தொட்டி எடுத்துக்கிட்டோம். வேறு இந்த எந்த வேறு வேறு சைஸ் தொட்டி எடுத்துக்கிட்டோம். இந்த தொட்டியில் வந்து நம்ம ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தாவரங்களெல்லாம் பயிர் செஞ்சுட்டு இது வந்து நம்ம டெரஸில் வச்சு கீப் அப் பண்ணிட்டு வந்தோம். தண்ணி மட்டும்தான் வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம், வேறு எந்த ஃபர்டிலைசர் எதுவுமே பண்ணலை. இங்கே இருக்கக்கூடிய எப்படியே இந்த ஓப்பன் கண்டிஷன் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதே கண்டிஷனில் தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து நம்ம ஒரு செவன் இயர்ஸாக நடத்திருக்கோம். இப்போ ஒரு ஏழு வயசு இருக்கக்கூடிய பிளான்ட்டு, ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய ஏழு வயசு பிளான்ட்டு, இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த குட்டி தாவரங்கள் மட்டுக்கும் இது மட்டுக்கும் ஒரு வந்து ஒரு மூணு வயசு இது இருக்கும். இந்த தொட்டி தவிர மற்ற தொட்டியில் ஃபுல்லாக வந்து நம்ம கார்டன் சாயில் பண்ணோம். இந்த தொட்டியில் வந்து என்ன பண்ணோம்னா, நம்ம தயார் பண்ண மேனுஃபேக்சர் பண்ண soil, bio soil, bio labo soil அப்படின்னு சொல்லி பண்ணோம். அதில் இருக்கும். அது எதுக்காக இதை காட்டுறேன்னா, எவ்வளோ ஹைட்டாக இங்கேயும் வந்து லீஃப் குறையலை, அதாவது தொட்டி சிறுசாக இருந்தாலும் இந்த லீஃபினுடைய ஹைட்டு அகலம் குறையலை, அதே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் அதை காட்டிட்டு இருக்கோம். இது இது மாதிரி தொட்டி ஒரு நாலு தொட்டி, மற்ற மொத்தம் எது பதினேழு தொட்டி. இந்த பதினேழு தொட்டியில் மொத்தம் எத்தனை லீஃப், அதாவது லீஃப்னு அந்த ஒரு லீஃப், அதுதான் இதான் ஒரு லீஃப். எத்தனை லீஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லீஃப் இது இதான் ஒரு லீஃபு. எத்தனை லீஃப் இருக்குன்னு கேட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு லீஃப் இருக்குது. எல்லாம் கவுண்ட் பண்ணிட்டோம். அதனுடைய ஒவ்வொரு இலையினுடைய உயரம், அப்புறம் வந்து அதனுடைய அகலம் எல்லாம் வந்து நம்ம கால்குலேட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இப்போ இந்த தாவரம் வந்து எவ்வளவு காற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து உறிஞ்சுது, எவ்வளவு ஆக்சிஜனை வெளியே விடுது அப்படிங்கிறது தான் இந்த ஆய்வு பண்ணோம். அந்த ஆய்வுக்காக நம்ம என்ன பண்ணோம், ஆல்ரெடி நாசா மற்ற ஆய்வு நிறுவனங்கள்லாம், உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஆய்வு நிறுவனங்கள்லாம் அவங்கெல்லாம் சில ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. நாசா வந்து இதில் வந்து நிறைய தாவரங்களில் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் இந்த தாவரத்தில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஒரு ஆராய்ச்சியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த தாவரத்தினுடைய ஒவ்வொரு இலையும் சுமார் ஒன்று புள்ளி ஏழு மில்லிகிராம் கார்பன் டை ஆக்சைடை ஒரு மணி நேரத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணுது, அதாவது எடுத்துக்கிறது, காற்றுலேருந்து உறிஞ்சு கொள்ளுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கணக்கை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஒரு கால்குலேஷன் வந்து நம்ம பண்ணோம். அப்போ இங்கே மொத்தம் இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இலைகளும் வந்து சேர்ந்து எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடை வந்து ஒரு வருஷத்துக்கு பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வை மேற்கொண்டோம். அந்த ஆய்வினுடைய ரிசல்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த தாவரம் ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு என்ன மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எடை இருக்கக்கூடிய இது வந்து பதினாலு புள்ளி மூணு ரெண்டு ஆறு கிலோ கார்பன் டை ஆக்சைடை ஒவ்வொரு வருஷத்துக்கும் காற்றுலேருந்து எடுத்துக்கிறது. இப்போ இந்த தாவர இந்த தாவரங்களுடைய இது இது எவ்வளோ இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் சுமார் வந்து இருபத்தி ஆறு சதுர ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த இருக்குது. இந்த பிளான்ட்டுகள் இருக்கக்கூடிய மொத்த இடம் எவ்வளோ அக்கமடேட் பண்ணியிருக்குன்னா இருபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த இருபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் இங்கே இருக்கக்கூடிய இந்த தாவரங்கள் ஒரு ஒரு வருடத்திற்கு பதினாலு புள்ளி மூணு ரெண்டு ஆறு கிலோ கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. அதை வந்து லிட்டரில் சொல்லணும்னா ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு லிட்டர் கார்பன் டை ஆக்சைடை ஒவ்வொரு ஆண்டும் இது வந்து ஒளிச்சேர்க்கையின் மூலமாக தாவரத்தில் கொண்டு வருது. இப்படி ஒளிச்சேர்க்கை செய்யும் போது ஒவ்வொரு கிலோ கார்பன் டை ஆக்சைடுக்கும் எவ்வளோ ஆக்சிஜன் வெளிவிடுது அப்படி கேட்டிங்கன்னா, எவ்வளோ வெளிவிடுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ஒன்று புள்ளி அதாவது வந்து ஆறு ஆறு கேஜி ஆக்சிஜனை வெளிவிடுது. அப்படி இது எவ்வளோ மொத்தம் அந்த ஒரு வருடத்துக்கு விட்டுருக்குன்னு சொன்னால் பதினாறாயிரம் லிட்டர் ஆக்சிஜனை இந்த தாவரங்கள் விட்டுருக்குது. அப்படி அப்போ அப்போ வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து இந்த தாவரங்களை வந்து மெயின்டைன் பண்ணோம்னா வருடத்துக்கு வந்து ஐம்பத்தஞ்சு கேஜி லிட்டரில் சொன்னால் இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு லிட்டர் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி நம்மளுக்கு அறுபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு லிட்டர் ஆக்சிஜனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இது வந்து இந்த மொட்டை மாடிகள் அப்படி இருக்கிறதுனால நம்ம நம்மளுடைய இது நம்மளுடைய நம்ம சு வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி நம்மளுக்கு தேவையை சுவாசிக்க தேவையான ஆக்சிஜனை நம்மளுக்கு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த தாவரங்கள் வளர்க்கும் மூலம் நம்ம வந்து கார்பன் டை ஆக்சைடை வெகுவாக காற்றுலேருந்து குறைச்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் நம்மளுக்கு இந்த ஆய்வின் மூலம் இருக்குது. இது ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. இந்த ஆய்வுகளுடைய ஒவ்வொரு காலகட்ட ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த ரிசல்ட் வரக்கூடிய ரிசல்ட்டை வந்து நம்ம வியூவர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போ முதல் கட்டமாக இந்த தகவலோட இந்த வீடியோவை நம்ம முடிக்கிறோம். வேறு ஒரு அடுத்த அடுத்த ரிசல்ட்டோட அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Okay viewers.